சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், திருநெல்வேலியில பார்த்தீங்கன்னா செந்தில் மள்ளர் வந்துட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தியிருந்தாரு. அதுல அந்த இமானுவேல் குறித்தும் பிறகு வந்து தேவர் குறித்தும் வந்துட்டு சில கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருந்தாரு.
ம்
உங்களோட பார்வை என்ன சார்?
மாடு வேலை குறித்து செந்தில் மள்ளர் என்ன வேணால் பேசிட்டு போட்டோம், எங்களுக்கு தேவையே இல்லை. ஆனால் தேவரை பற்றி பேசுறதுக்கு செந்தில் மல்லருக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது. அதாவது அந்த சமூகத்தில் வந்து சில செல்லா காசுகள் இருக்கிறாங்க. அதாவது நான் செல்லா காசு அரசியல் ஆன பிறகு அவங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னா தேவரை பற்றி பேசி திருப்பி தான் எல்லாராலும் கவனிக்கப்படணும், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பேசி க கவனிக்கப்படணும். ஆனால் அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போகிறது உறுதி, அதோட அரசியலை காணாமல் போகிறது உறுதி. இருந்தாலும் இவர்களுக்கெல்லாம் அதுவும் திருநெல்வேலியில் போய் பேசினா என்ன திமிரு செந்தில் மல்லருக்கு? அதாவது செந்தில் மல்லரை பற்றி பேசணும் எங்களுக்கு அவசியமே இல்லை. முத்துராமலிங்க தேவரை மிக மிக அதாவது தரம் தாழ்ந்த வார்த்தைகள், அது தரம் தாழ்ந்தவன் தானே தரம் தாழ்ந்த வார்த்தைகள் வரும். அவன் தரத்துக்கு ஏற்றாப்புல அவன்லாம் முத்துராமலிங்க தேவரா இருந்தாலும் பேசிக்கவே கூடாது. தரம் தாழ்ந்த வார்த்தைகளில் பேசுனது மிக மிக கண்டனத்துக்குரியது. இது வந்து எப்படின்னா தென் மாவட்டத்தில் ஒரு கலவரத்தை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடையே கரிகால மல்லர் பேசுகிற இடத்த இதுல வேற வேற சந்தேகமே நமக்கு தேவையில்லை. உள் கண்டிப்பான முறையில் காவல்துறை தலையிட்டு காவல்துறை கடுமையான அதாவது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உள்ள தள்ளினாதான் செந்தில் மள்ளர் இருக்கிற வரைக்கும் இங்கே இன்னொரு முதுகுளத்தூர் கலவரம் கண்டிப்பாக உருவாக்கப்படும். யாருக்கு பின்னணியிலேருந்து செந்தில் மல்லரை இயக்குறாங்கன்னு தெரியல. கண்டிப்பான முறையில் ஒரு கலவரத்தை, ஏன்னா அடுத்து கலவரம் ஈஸியாக உண்டா, தேவரை பேசினா யாரும் பொறுத்துக்க மாட்டாங்க. இப்போ உடனடியாக கைது பண்ணி உள்ளே போட்டு தேசிய பாதுகாப்பு சட்டம் பாஞ்சா நல்லது, இல்லாவிட்டால் கண்டிப்பாக கலவரம் ஏற்படும், தாக்கப்படும். ஏன்னா இதில் அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது, அது ரெண்டு பக்கமுமே. அதுதான் என்னோட வருத்தம். இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து அது என்னது சுதந்திர போராட்டத்துக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லையா? ஆனால் அது இன்னொன்று அவரே சொல்லிட்டாரு, ஒன்று அது செந்தில் மல்லனே சொல்லிட்டாப்புல, சுதந்திர போராட்டத்துக்கும் இமானுவேலுக்கும் ஒரு மயிர் சம்மந்தமும் இல்லை. நம்ம கூட அப்படி சொல்ல மாட்டோம், நமக்கு சங்கடமாக இருக்கும். சுதந்திர போராட்டத்துக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லைன்றதை மட்டும்தான் சொல்லுவோம். அது ரொம்ப அதையும் தரம் தாழ்ந்து அது எப்படி அந்த சமூக மக்களை பொறுத்துக்கிறாங்கன்னு தெரியல, ரொம்ப தரம் தாழ்ந்து பேசியிருந்தாப்புல. இன்னொன்று நான் ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டு வந்தேன், ரெண்டு நாள் வரலாறு மட்டும்தான் இமானுவேலுக்கு பேசுவாங்க. ஒன்று அந்த பீஸ் கான்ஃபரன்ஸ் அன்னைக்கு, இன்னொன்று வெட்டி கொல்லப்பட்ட அன்னைக்கு. அதை தாண்டி சமூக நீதி போராளின்னு சொன்னாருன்னு நீங்கள் சொன்னீங்க. அந்த சமூக நீதி போராளிக்கு எந்த ஒரு விளக்கமும் தர மாட்டாங்க. சமூக நீதி போராளியை எந்த போராட்டம் பண்ணாரு, எந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு, ஒரு பத்திரிகை செய்தி, ஒரு பிட்டு செய்தி, ஒரு துண்டு செய்தி, எந்த செய்தியுமே இருக்காது. அவர் பக்காவாக வேலுச்சாமி நாடாரால் ரெடியாக்கப்பட்டு அந்த இடத்துக்கு கொண்டு வரப்பட்டு முதுகுளத்தூர் கருவ கலவரத்தை உருவாக்க பயன்படுத்தப்பட்ட கருவி. இதை வந்து இவங்க வரலாறுகளில் இவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இந்த மாதிரி பேசி தன்னை அடையாளப்படுத்திக்குவாங்க.
சார், செந்தில் மள்ளர் பார்த்தீங்கன்னா பேசும்போது சொல்லியிருந்தார் சார், முத்துராமலிங்க தேவர் வந்து சுதந்திர போராட்டத்தை தாண்டி மத்த எந்த போராட்டத்திலுமே வந்து கலந்தே கிடையாது, சுதந்திர போராட்டத்திலே அவர் பங்கேற்கவே கிடையாது அப்படின்ற கருத்தை வந்துட்டு முன் வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது சுதந்திரத்துக்கு காரணமே நேதாஜியும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான்.
ம்.
இது உலகத்துக்கே தெரியும்.
ம்.
அதாவது அவன் அங்கே போ நேதாஜியை பிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லி தான் சுதந்திரத்தையே ஒரு பிச்சை மாதிரி கொடுத்துட்டு போகிறான் காந்தி கிட்ட. இது இதில் அதாவது இதுலேருந்தே தேவர் பல கட்டங்களில் பேசியிருக்காரு. அதாவது இங்கே எடுக்கிற முடிவுகள்லாம் அங்கே லண்டனில் கே அங்கேருந்து கேட்டு தான் இங்கே நேரு அரசாங்கம் அமைச்ச பிறகு ஒவ்வொரு முடிவு எடுப்பதும் அங்கே லண்டனில் கேட்டு தான் முடிவு எடுத்திருக்காங்கன்றது பொதுக்கூட்டங்களில் தேவர் பேசியிருக்காரு. இவங்களுக்கு என்ன தெரியும் தேவரை பற்றி? என்ன தெரியும்? அதுவும் பத்தாம ஒரு படி மேலே போய் சாதியை பற்றி கொண்டையன்கோட்டை மறவர்களை பற்றி பேசுகிற நீ என்ன திமிரு? அப்போ நாங்கள் திருப்பி பேசுனா எங்களுக்கு பிசிஆர்ன்ற தைரியத்தில் நீங்கள் எங்கள் சாதியை பற்றி பேசுவீங்களா? கொண்டையன்கோட்டை மறவரை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது? ஏதாவது தகுதியாக இருக்கா? அது எவ்வளோ பெரிய குடி தெரியுமா? கொண்டையன்கோட்டை மறவர்ன்றது தேவர் பிறந்த குடி. நீ எல்லாம் ஒரு ஆள், நீ வந்து சாதியை பற்றி பேசுகிற. அப்போ உனக்கு என்ன திருப்பி திருப்பி இவங்க பேசுகிறா, உங்க மேலே பிசிஆர் போட வைப்போம், இவங்களோட முக்கியமான ஆளுங்க பேசுவாங்க, முக்கியமான தலைவர்கள் கண்டனம் தெரிவிப்பாங்க, அவங்க மேலாம் பிசிஆர் போட வைப்போம். அப்போ என்ன ஒரு ஒரு குறுக்கு புத்தி, என்ன ஒரு கேவலமான புத்தி. அதாவது ஒட்டுமொத்தமாக நான் எல்லா தலைவரையும் சொல்கிறேன், இந்த ஒரு சில தலைவர்கள் இந்த சமூக தலித்து அடையாளங்களில் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி பேசி தன்னை அடையாளம் படுத்திக்கிட்டு மற்ற தலைவர்களை வம்புகளை சிக்க வச்சு தன்னை ஃபோக்கஸ் பண்ணுறக்காண்டி இந்த மாதிரி இப்போ பொறுக்கித்தனம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த வட்டம் கடுமையாக சிறை சிறையில் தள்ளலைன்னா கடுமையான போராட்டங்கள் வெடிக்கும். அதாவது எப்படி இந்த ஒரு ஊடால ஒரு ஜட்ஜு பேசி உள்ளே போனது உங்களுக்கு தெரியும், ஒரு லூ ஒரு ஜட்ஜு அதே நிலை தான் செந்தில் மல்லருக்கும். இப்போ செந்தில் மள்ளர் உள்ளே போயிட்டு திருப்பி வந்து பேசக்கூடாதுன்றதா கண்டிப்பாக சிறை தள்ளுவோம், சிறை தள்ள வைப்போம், விடமாட்டோம்.
சார், இந்த செந்தில் மள்ளர் நடத்திய போராட்டமே ஆர்ப்பாட்டமே பார்த்தீங்கன்னா சாதிய படுகொலைக்கு கண்டித்து தான் வந்துட்டு ஆர்ப்பாட்டமே நடத்தியிருந்தாரு. அதுலயும் வந்துட்டு சாதி தூண்டுதல் விதமாக இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா சாதி தூண்டுதல் விதமா தான் பேசியிருக்காரதா இருக்குல்ல சார், எப்படி பாக்குறது சார்?
ம் அது அதாவது சாதிய படுகொலைன்னு சொல்லி இமானுவேல் அடையாளம் கட்டி பேசுறாரு.
ம்.
அப்புறம் நான் வந்து இமானுவேல் எப்படி கொல்லப்பட்டாருன்னு சொல்லிட்டேன்னா பொது வழியில் அடுத்துலாம் இப்படி பேசுனீங்க, தேவரை பேசுனீங்க, தேவரை ஒரு அந்த கொலைக்கு சம்மந்தப்படுத்தி பேசுனீங்கன்னா நான் வந்து பொது வெளியில் இமானுவேல் கொலைக்கான உண்மையான காரணத்தை சொல்ல வேண்டி நிலை வரும், கண்டிப்பாக சொல்லுவேன், நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். அந்த மாதிரி ஒரு நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கிறாதீங்கன்னு நான் சொல்கிறேன். அப்படி உண்மையான நிலையை சொல்லிட்டா அது உங்களுக்கு தான் அசிங்கம், தேவையில்லாத விஷயங்கள். ஏன்னா ஒரு விஷயம் நடந்து போயிடுச்சு, நடந்து நீங்கள் ஒரு தலைவராக கொண்டாடுறீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்களுக்கு எங்கள் தலைவரை சீண்டாத வரைக்கும் நாங்கள் உங்கள் தலைவர் பக்கம் வரக்கூட மாட்டோம். என்னன்னு கூட நீ தலைவராக கொண்டாடி என்ன வேணா கொண்டாடிக்க. ஆனால் நீ ஒரு கூட்டம் போட்டு நீ போட்ட கூட்டத்துக்கு இந்த தேவரை பற்றி பேசுறதுக்கு சம்பந்தமே இல்லை.
சம்பந்தப்படுத்தி தேவரை பேசி திருப்பி இந்த கொலையோட சம்பந்தப்படுத்தி நீ இமானுவேலை திருப்பி சமூக நீதி போராளி என்றால் இமானுவேலோட உண்மையான கொல்லப்பட்ட காரணத்தை நான் பொது வெளியில நான் உன்னை விட நான் நூறு மடங்கு இந்தியா முழுதும் ரீச் ஆகிற மாதிரி மீடியால அந்த கொலையோட உண்மையை நான் சொல்ல வேண்டிய நிலை வரும். அப்படி சொன்னால் சொன்னால் மீண்டும் மீண்டும் அசிங்கம், அது தேவையும் இல்லை. என்ன, அதனால இனிமேல் வரும் காலங்களில் இரு சமூகமும் நல்லிணக்கம்ன்றது எல்லா எல்லாம் சொல்றாங்கன்னா அது நாங்களும் விரும்ப தான் செய்கிறோம். நாங்களும் அப்படி அது தேசிய தலைவர் எடுக்கப்பட்ட நோக்கமே அதுதானே. அதுல ஏன் வந்து திருப்பி திருப்பி தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் உள்ளே கொண்டு வரீங்க, தேவையில்லாத விஷயங்களை பேசுறீங்கன்னு இப்போ இந்த இடத்துல தேவரை பேசுறது வன்மையான வன்மையான செந்தில் மள்ளர் தன்னை அடையாளப்படுத்தி அந்த அப்பாவி மக்களை ஏமாற்ற வன்மையான வார்த்தைகளை பயன்படுத்தியது மிக மிக கொடூர செயல். இதை உடனே கைது செய்து இனிமேல் செந்தில் மள்ளர் இனிமேல் யார் பேசினாலும் தேவரையோ இமானுவேல் கொலையோ சம்பந்தப்படுத்தி பேசினால் இமானுவேல் கொலைக்கான உண்மையான காரணத்தை பொது வழியில் நான் வெளியிடுவேன்றத மாற்று கருத்தே கிடையாது.
இல்ல அது எந்த மாதிரி சார் இருக்கும்? செந்தில் மல்லருக்கு எதிராக உங்களோட கண்டன குரல் எந்த அளவுக்கு சார் செல்லும்?
கண்டன குரல் தான் நான் சொல்லிட்டேன்ல, அதான் அடுத்து அடுத்து இப்போ செந்தில் மலரை கண்டிப்பாக உள்ள தள்ளும் வரை போராட்டம் நடத்துவோம்.
ம். ம்.
கண்டிப்பாக உள்ள தள்ள செந்தில் மலர் இதுக்காண்டி கம்பி எண்ணி தான் ஆகணும். இனி வருங்காலங்களில் பேசினாதான் நான் இந்த நான் இப்போ சொன்னதை சொன்னேன், இந்த இதை ஆதாரத்தோட வெளியிடுவேன். இந்த கொலைக்காரன் நீங்கள் சமூக நீதி கொலைன்றி சொல்லி சொல்லி தேவர் மேலே, அதாவது சமூக நீதி கொலைன்னு நீங்கள் சொன்ன கூட எங்களுக்கு தேவர் மேலே பழி போட்டு பழி போட்டு இன்னைக்கு விமான நிலையத்துக்கு போட்டிக்கு பேர் கேட்குற வரைக்கும் வந்துட்டீங்க. அப்ப நீங்க எந்த அளவுக்கு இருக்கீங்க? ஆ அதாவது இப்போ ராணுவ வீரர் இல்லைன்னு செந்தில் மலர் சொன்னால் ராணுவ வீரர்னு சொல்லி மணிமண்டபம் கட்ட வைக்கிறீங்க. சரி, அதெல்லாம் வந்து தேவையே இல்லை, தேவையில்லாத சப்ஜெக்ட். ஒரு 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 இனம் கொண்டாடும் தலைவனாக இருக்கலாம், அது எங்களுக்கு தேவையில்லை. அந்த இனம் கொண்டாடுது, அதில் எங்களுக்கு என்ன இருக்குது? அந்த அந்த தலைவனை காட்டி அதில் சமூக நீதினு சொல்லி திருப்பி எங்கள் தலைவரின் தூய்மையான அவருக்கு விமானவருக்கு சம்பந்தமே ஏணி வச்சாலும் எட்டாது. அவர் சுதந்திர போட்டது அவரோட பயணங்கள் வேற. இவர் அவர் வாழ்க்கையில ரெண்டே நாள் தான் இவரோட பார்ட்டு. இவர் வந்து அன்றைய காங்கிரஸ் அரசால் ஜோடிக்கப்பட்டு கூட்டிட்டு போனவர். அதனால இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. இது பேசாதீங்கன்னு பல தடவை சொன்ன பிறகு பேசும் பொழுதுதான் இதற்கு பதில் கொடுக்குமாக பதிலடி கொடுக்குமாக விதமாக தான் நாங்கள் பேசுகிறோமே தவிர்த்து நான் இங்கே விமானவேலை பற்றி பேச வேண்டிய விஷயமே எங்களுக்கு கிடையாது. அதில் தான் நான் பகிரங்கமாக நான் சொல்கிறேன், கண்டிப்பான முறையில் இமானுவேல் கொலைக்கான உண்மையான காரணத்தை நான் பொது வெளியில் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இவர்கள் தொடர்ந்தால் இதோட நிப்பாட்டிக்கிட்டாங்கன்னா இந்த பேச்சை நாங்களும் பேச மாட்டோம். எங்களுக்கு இணக்கம்னா அதில் எங்களுக்கு இந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதுபோல் சமூக நீதினு சொல்லி தேவரை திருப்பி பழித்து பேசுவார்கள். ஆனால் அதற்கு அந்த இமானுவேல் கொலைக்கான முழு காரணமும் நான் பொது வெளியில் சொல்லுவேன்.
நன்றிங்க சார்.
நன்றி நன்றி நன்றி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.